இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்.
இந்த சொறி நோய் வந்து காதுலேருந்து இந்த பொறி பொறியாக வருங்க.
சரிங்க.
இது வந்தால் மட்டும் நம்ம இன்ஜெக்ஷன் போடணும்.
ம்
ஐவர் மேட்டின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குதுங்க.
ம் ம் முயல் ரத்தம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
அந்த முயல் ரத்தத்தை வந்து இந்த தலைக்கு ஹேர் ஆயில் மாதிரி இது பண்ணுறாங்களே, அந்த மாதிரி இது நீங்களும் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாம், நம்மளும் தயார் பண்ணுறோம். ம் பண்ணி தரோங்க.
கூண்டு மாதிரி உள்ள குட்டி போடுறதுக்கு தனியாக செட் பண்ணிடுங்க.
ஆமாம், இது வந்து யார்கிட்டையுமே இந்த மாதிரி கூண்டு கிடையாது.
ஆ ஆ
நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்குது. இதில் நமக்கு
ஆண் முயலும் பெண் முயலும் குட்டி போட்டதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சினையானது பிரச்சனை.
சினையானதுமே பிரிச்சிடணும் உங்களுக்கு. ஆமாம், சினையானதுமே பிரிச்சிடணும்.
ம்
குட்டி போட்டு அடுத்து திரும்ப பத்தாவது நிமிஷமே திரும்ப சினையாயிரும்.
அது வேறையா?
ஆமாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா எஸ்எஸ்கே Rabbit Farm. இது வந்து தொண்டாமுத்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த முயல் பண்ணையில் எப்படி வந்து முயல் வளர்க்குறாங்க, எப்படி இனப்பெருக்கம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம், உங்கள் பேர் என்ன பண்ணி?
என் பேர் செல்வம்.
ம்
தொண்டாமுத்தூர் பேரூராட்சி, தென்னமனூர் பஞ்சாயத்து, புத்தூர் கிராமம். நம்ம பண்ண பேர் வந்து எஸ்எஸ்கே Rabbit Farm. பண்ணை வந்து இருபது வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இருபது வருஷமாக முயல் பண்ண வச்சுருக்கீங்க. இது எப்படிங்க லாபகரமாக இருக்கா எப்படிங்க?
லாபகரமாக இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் இருக்குது. மொதல் ஸ்டார்டிங்கில் கம்மியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குதுங்க.
ம் எவ்வளோ முயல் நம்மக்கிட்ட இருக்குங்க?
இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு முயல் பக்கம் இருக்குதுங்க.
ம் ம் இப்போ நம்ம முயல் வந்து நம்மளே ப்ரீடிங் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
ஒரு முயல் வந்து எவ் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை குட்டி போடுங்க?
ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் குட்டி போடுங்க. செனை டைம் வந்து முப்பது நாள் தான் உங்களுக்கு.
ரெண்டு முப்பது நாள்,
செனையாகி முப்பது நாளில் குட்டி போடுறோம். அப்புறம் ஒரு முப்பது நாளுக்கு பால் கொடுக்கும். வருஷத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் குட்டி போடுங்க.
ஆறு டைம் குட்டி போடும்.
ஒவ்வொரு டைமுக்கும் ஒரு ஏழு குட்டி, எட்டு குட்டி, பத்து குட்டியெல்லாம் போடுங்க.
ம் ம் ம்
அது ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி குட்டி அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஏழு குட்டி வரைக்கும் போடும்.
ஏ பன்னெண்டு குட்டி வரைக்கும் நம்மகிட்ட போட்டிருக்குதுங்க.
பன்னெண்டு போடும்.
ஆ எட்டு எட்டு குட்டி வரைக்கும் நல்லா காப்பாற்றிடும் உங்களுக்கு. எட்டு பத்து வரைக்கும் காப்பாற்றிடும்.
ஆ
குட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கடைசியாக போடுற குட்டி சின்னதாக இருக்கும்.
ஆ
அது மட்டும் குட்டி பால் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும், குட்டி கம்மியாக போட்டிருக்கிற முயல்கிட்ட வந்து நம்ம குட்டிகளை வந்து நிறையா போட்டிருக்க குட்டிகளை மாற்றி விட்டுருவோம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அந்த ஸ்டேஜில் இருக்கிற குட்டிகளுக்கு மாற்றி விடணும்.
ம்
அதோட பெருசாக இருக்கிற குட்டி கூட நம்ம சின்ன குட்டி விட்டோம்னா அது உதச்சி தள்ளி விட்டுரும், பால் கொடுக்காது.
தெரிஞ்சிடும் அதுக்கு.
அதே டே டேட்டில் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதே டேட்டில் குட்டி போட்ட குட்டி கூட மாற்றி விட்டுருவோம்.
ம் அதாவது இது பால் கொடுத்து வளர்க்கக்கூடியது தான் முயல் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது முயல் வந்து இயற்கையாக காட்டில் மேய்ஞ்சி பல இடத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு குழி பறித்து அதுக்குள்ளே குழிக்குள்ளே தான் போய் அந்த முயல் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
அப்படி தானே இருக்கும். அதோட ஹேபிட் என்னென்னா அது கு குழி பறித்து உள்ளே போய் இருக்கிறது தான். இப்போ நம்ம வளர்க்குறது வந்து அந்த மாதிரி வளர்க்க முடியாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அது இந்த மாதிரி வளர்க்கலாங்க.
ம்
அது வந்து கொஞ்சம் சேஃப்டி கம்மி. அது எறும்பு இந்த மாதிரியெல்லாம் வந்து குட்டிகளை க கடிச்சு வச்சிரும்.
ம்.
பாம்பு அந்த மாதிரி விஷஜந்துக்கள்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால் இப்போ வந்து எப்படின்னா நம்ம கூண்டு முறையில் மாற்றிருக்கிறோம். இப்போ எல்லாமே எல்லா பக்கமும் கூண்டு முறையில் தான் வச்சு பண்ணுறாங்க. அதுலேயும் நமக்கு குட்டி போடுற மாதிரி நம்ம அதுக்குன்னு தனியாக இட வசதி கொடுத்து அதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கிறோம்.
ம்.
அதனால் குட்டி போடுறதுக்கு அது பிரச்சனை இல்லை, அது தேவையானதை அதை பார்த்துக்குங்க.
ம். ம். இப்போ ஒரு முயல் வந்து அ என்ன கிலோ வரும்? எவ்வளோ வெயிட் வருங்க?
மூணு மூன்றரை கிலோ நாலு கிலோ வரைக்கும்லாம் வருங்க.
ம்.
நம்ம அந்தளவுக்கு நம்ம வெயிட் போட விடுறதில்ல. ஏன்னா குட்டி வெயிட் அதிகமாக சொன்னால் குட்டி போடுற திறன் கம்மியாயிரும், கொழுப்பு அடைச்சிக்கும், குட்டி போடாதுங்க.
ம். ம்.
நம்மகிட்ட இருக்கிற முயல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த ஸ்டேஜில் இருந்தால் நம்ம குட்டியை வந்து கரெக்டாக பார்த்துக்கும், குட்டியும் போடும்.
ம்.
இல்லைன்னா கொழுப்பு அடைச்சிக்கிட்டு குட்டி போடாது வெயிட் அதிகமாகச்சுன்னா. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு உங்களுக்கு போட்டோம்னா நம்ம கறிக்குன்னு வளர்த்துறது அந்த மாதிரி வெயிட் ஏற்றி நம்ம கொடுக்கலாம்.
ம். ம்.
அது இல்லாமல் இப்போ அந்தளவுக்கு வெயிட் உள்ளது யாரும் வாங்கவும் மாட்டாங்க.
ம். ம்.
டக்குன்னு ஒரே கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க. நம்ம இப்போ எப்படி மீட்டு கொடுக்குறோன்னா ஒரு முயலை பிடிச்சி அப்படியே முழுசாக எடை போட்டு அதில் எவ்வளோ மீட்டு வருதோ அப்படியே ஒரு கஸ்டமருக்கு அப்படியே கொடுக்குறது தான்.
ம்.
நம்ம கோழிக்கறி மாதிரி அறுத்து வச்சு கால் கிலோ அரை கிலோ அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஆ.
ஆமாம், இதில் வந்து அடுத்தடுத்து வாங்குற கஸ்டமர் கம்மி.
ம்.
அதனால் வர்றவங்களுக்கு அப்பயே கேட்டு ஒரு முயல் அப்படியே முழுசாக கொடுக்குறது தான்.
ம். இப்ப
லைவ் ரேட் போனால் லைவ் ரேட் போட்டுக்கலாம், மீட் ரேட்னா மீட் ரேட் போட்டுக்கலாம்.
இப்போ இருபது வருஷம் அனுபவம் இருக்குது. என்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து மெயினாக வந்து நான் காலிஃப்ளவர் லீஃப் மட்டும் தான் கொடுக்குறேன். நான் காலிஃப்ளவர் லீஃப்க்கு வந்து பெரும்பாலும் எல்லா பண்ணையிலும் கொடுக்க வேண்டாம், அது மருந்து அதிகம், அது கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதிகமாக வந்து நான் காலிஃப்ளவர் லீஃப் மட்டும் தான் கொடுக்குறேன். ஏன்னா அதே நமக்கு பிரச்சனை இல்லாமல் போகுது.
ம்.
இருபது வருஷமாகவே அதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இது இல்லாமல் உங்களுக்கு கலப்பு தீவனம்லாம் கொடுப்பாங்க, அது நம்ம பண்ணையில் கொடுக்குறதில்ல.
ம்.
ஏன்னா அது கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகும், மெயின்டெனன்ஸ் அது அதிகம்.
ம். ம்.
அதனால் அது அது நான் கொடுக்குறதில்ல. இதே நமக்கு நல்லா இருக்கிறதுனால இதே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இது ஒரே ஒரு இதை மட்டும் கொடுத்தா சரியாக வராது இல்லைங்களா?
சாப்பிடுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்குது.
ஆ, காலிஃப்ளவர் லீஃப் மட்டும் கொடுத்தா
ஆ, அதுலேயே நமக்கு மூணு கிலோலாம் வெயிட் தாராளமாக வருது.
வருது.
ம்,
இல்லை, ஒவ்வொரு பண்ணையில் வந்து இந்த கலப்பு தீவனம் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கலப்பு தீவனம் கொடுப்பாங்க.
இதுலேயே வந்துட்டு காலிஃப்ளவர் லீஃப் இல்லாமல் வேறு இலை தழைகள் என்ன?
ஆமாம், குதிரை மசால்னு இருக்குது, வேலி மசாலா இருக்குது, கல்யாண முருங்கை இருக்குது.
ஆ. ஆ.
அது இட வசதி இருக்கிறவங்க அதுக்கு போட்டு அதை வெள்ளாமை பண்ணி அதை அறுத்து போடுவாங்க. நமக்கு இட வசதி இல்லாதனால நம்ம மார்க்கெட்லேருந்து இந்த லீஃப் மட்டும் எடுத்து வந்து போட்டுட்ருக்குறோம்.
ம். ஆ. சரி. இப்போ நீங்கள் சேல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
சேல்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்லேருந்து வந்து அவங்க குட்டியை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
அவங்களே வந்து வார வாரம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
நாற்பது நாள் ஆனால் அவங்களுக்கு குட்டியை அவங்க கொடுத்துருவோம், ஒரு செல்லில் கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
ம்.
அவங்க ரேட்டு எல்லாம் சேல் பண்ணிக்குவாங்க.
ம். இப்போ கூண்டு அமைக்கிறது இருக்கு இல்லைங்களா? இந்த சைஸில் தான் கூண்டு அமைக்கணும் அப்படின்னு இது இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு கொஞ்சம் முறைப்படி அமைக்கணும்.
ஆ.
தரையிலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு ரெண்டு அடி ஹைட் தூக்கி வைக்கணும்.
ம்.
ஒரு முயலுக்கான ஸ்பேஸ் வந்து ரெண்டுக்கு ரெண்டு கம்பல்சரி இருந்தாகணும்.
ம்.
அது முயல் சைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். அது நம்ம இட வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்னது பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் கம்பல்சரி ரெண்டுக்கு ரெண்டு இருக்கிறது நல்லது.
ம்.
ஹைட்டு ஒன்றரை அடி கண்டிப்பாக இருக்கணும்.
அது அப்போ தான் அந்த யூரின்னு அந்த கொழுக்க ஆ.
யூரினோட அந்த ஸ்மெல்லு வந்து மேலே முயலுக்கு பாதிக்காமல் இருக்கும்.
ரெண்டாவது ம இப்போ அடுக்கு முறையில் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சீட் மாதிரி அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும்.
அந்த யூரின் எல்லாம் கீழே வடிஞ்சு போகிற மாதிரி. ம்.
அது வாய்க்கால் மாதிரியெல்லாம் வச்சு செட் பண்ணணும்.
ம்.
அது கொஞ்சம் டைம் இல்லாதனால அப்படியே விட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இனி அடுத்து செய்யக்கூடிய கூண்டுகள் வந்து அந்த ஓஸ் மாதிரி செட் பண்ணி எல்லாமே யூரின் எல்லாமே ஒரே பக்கம் கலெக்ட் பண்ணி நம்ம டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இது உரமாகவும் பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆ பயன்படுத்தலாங்க, நல்ல உரமாக போகுது.
ஆ ஆ.
இது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி காய வச்சு எல்லாம் இது பண்ணி மெயின்டைன் பண்ணி வாங்குறாங்க.
ம் ம்.
இது உரத்துக்கு நல்லா வாங்குவாங்க.
உரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ம் வாங்குவாங்க.
இப்போ தண்ணி எப்பயுமே வச்சுருக்கணுமா அதுக்கு?
இதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாது உங்களுக்கு.
ம். தண்ணி அதிகமாக.
இந்த காலிஃப்ளவர் லீஃபில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சத்து அதிகம்.
ஆ.
அதனால் தண்ணி அதிகமாக வைக்கிறதில்ல. வெயில் டைமில் கொஞ்சம் ஏப்ரல் மே டைமில் கொஞ்சம் தண்ணி வைப்போம்.
ம். ம்.
அதுக்கு ஃபீடிங் பா இதெல்லாம் நிப்பிள்லாம் வச்சுருக்குறோம்.
ம்.
அதில் வச்சோமா குடிச்சுக்குங்க.
ஆனால் இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி தான் இல்லைங்களா?
மெயின்டெனன்ஸ் கம்மி தான் உங்களுக்கு.
ஆ.
க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இதில் வந்து ஸ்மெல் அதிகமாக வர்றதுனால க்ளீனிங் பண்ணணும்.
ம்.
க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்துட்டு நம்ம ப்ளீச்சிங் பேர் பெனாயில் யூஸ் பண்ணவே கூடாது.
ம். ம்.
அது இல்லாமல் நம்ம வெறுமனே அந்த சோப் ஆயில் போட்டு கழுவிக்கலாம்.
ம்.
இந்த மூக்குக்கு நெடியேறுற மாதிரி ஸ்மெல் உள்ள ஐட்டம் இதுக்கு உங்களுக்கு வந்து சேராது.
இந்த ஆசிடு இந்த மாதிரி இதெல்லாம் போடக்கூடாது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு அந்த நெடி வந்து ஏறிச்சுன்னா நுரையீரல் வந்து கெட்டு போயிருங்க.
ஆ. ஆ.
கெட்டு போய் முயல் இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல.
ம். ம்.
இப்போ சோப் ஆயில் போடுவோம். சோப் ஆயில் போட்டு நம்ம க்ளீனாக தண்ணி நிறைய ஊற்றி கழுவி விட்ருவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
மண்ணு தரையாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு.
ஆ. மண்ணு தரையாக இருந்துச்சுன்னா.
ஆமாம், மண்ணு தரையாக இருந்தால் ஸ்மெல்லு வர அவங்களுக்கு வர்றது கம்மியாகும்.
ம்.
சிமெண்ட் தரையாக இருக்கும்போது கழுவி விட்டு தான் ஆகணும்.
இப்போ என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
இது வந்து உங்களுக்கு பெரிய முயல் வந்து கிலோ ரேட்டு தான் போகுதுங்க.
ம். ம்.
கிலோ ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து அறநூறு ஏழ்நூறு ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி மாறும் உங்களுக்கு.
ம். ம்.
குட்டிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி ரேட்டு தான்.
ம். ம்.
ஜோடி வந்து அறநூறுரூவா ரேட்டு போகுங்க.
ம். ம்.
பெருசாக உங்களுக்கு அது அதோட குட்டி போடுற திறன் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொஞ்சம் மாறும்.
ம். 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 இப்போ இது என்ன ப்ரீடுங்க இது?
இது வந்து நியூசிலாந்து ஒயிட்டு ஆண் முயல்.
சரிங்க. சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டில் அங்கோரா டைப்பு.
அங்கோரா.
இது வந்து ஃபீமேலு. இது இதில் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகம்.
ம்.
க்ரூமிங் பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு சடை பிடிச்சிக்கும். முடி அதிகமாக இருக்கிறதுனால.
இது பா வளர்க்குறதுக்கு இது அழகாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இது ஃபேன்சி முயல், பழக்க நல்லா அழகாக இருக்கும்.
அ அங்கோரா ஒயிட்டு.
அங்கோராவில் ஒயிட்டுங்க. இது அங்கோராலே இப்போ நிறையா டைப் இருக்குது உங்களுக்கு.
ம்.
அங்கோரா டச்சு
அந்த கண்ணு வந்து red colour ரெட் கலரில் இருக்கும்.
red red கலராக இருக்கும். ஆமாம் ஆமாம், ரெட் கலரில் இருக்கும்.
ஆ. இந்த என்னென்ன வியா நோய்கள் வருங்க அதுக்கு?
இதில் வந்து சொறி நோய் வருங்க.
ஆ.
சொறி நோய் வரும், அப்புறம் கழிச்சல் நோய் வரும்.
ம். ம்.
அது ரெண்டும் வந்தால் ஈஸியாக காப்பாற்றிடலாம்.
சரிங்க.
இன்னொன்று வந்து மடி ரத்தக்கட்டுன்னு சொல்லி ஒரு நோய் வரும்.
ம்.
மடியில் அந்த காம்பு இருக்கிற பகுதியில் ரத்தக்கட்டு மாதிரி வரும்.
ம்.
அதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த முடி உதிர்தல் இருக்கு இல்லைங்களா?
முடி உதிர அது எல்லாம் அதுவே முடியை பிக்குங்க.
ம்.
முடியை பிச்சு போட்டு தான் குட்டியே போடும். முடி வந்து உதிராது உங்களுக்கு.
ம்.
முடி அதே ஆட்டோமேட்டிக்காக பிச்சு அந்த குட்டி போடுற டைமில் அந்த அடி ம பகுத்து பகுதியில் இருக்கிற முடி எல்லாமே பிச்சு அந்த குட்டி வந்து பிறக்கிறப்ப முடியே இருக்காது.
ம்.
அதுக்கான சூடு கொடுக்குறதுக்கு வேண்டி அந்த முடியெல்லாம் பிச்சு அது பெட்டு மாதிரி செட் பண்ணி அதில் தான் குட்டி போடுங்க. ஆமாம் ஆமாம், நம்ம தேங்காய் மஞ்சி போட்டு விடுவோம்.
கூண்டு மாதிரி செட் பண்ணணும் இல்லைங்களா? ஆ.
தேங்காய் மஞ்சியை கொண்டு அது கூண்டுக்குள்ளே வைக்கும். வச்சுட்டு அதுக்கு மேலே நான் முடியை பிச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் அதில் குட்டியே போடுங்க.
ம். ம்.
நல்லாயிருக்கும் பார்க்குறக்கே. நான் போட்டு குட்டி போடுறது பார்க்குறக்கே நல்லாயிருக்கும்.
ம்.
பாவமாகவும் இருக்கும் இது.
இப்போ ஒரு பத் பத்து குட்டி பன்னெண்டு குட்டி போடுதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பால் சரியாக வந்துடுங்களா?
முயலுக்கு வந்து எட்டு காம்பு தான் இருக்குங்க.
சரிங்க.
அதனால் அந்த எட்டுலேருந்து பத்து குட்டி வரைக்கும் நல்லா காப்பாற்றிடும்.
ம்
அதுக்கு மேலே காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் குட்டி அதிகமாக அதிகமாக சைஸ் சின்னதாயிரும்.
ம்
குட்டி கம்மியாச்சுன்னா குட்டி பறக்கிற போதே குட்டி நல்லா ஊறி கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்
அப்படி இருக்க அது சீக்கிரம் குட்டி உரு பெருசாக ஆகும், நல்லா இருக்கும் பார்க்குறது.
ம். இப்போ நான் யாருக்காவது எனக்கு வந்து முயல் பண்ணை வைக்கணும், நீங்கள் எனக்கு கூண்டு செட் பண்ணி கொடுங்க.
ஆ பண்ணலாங்க, பண்ணலாம், பண்ணி தருவோம், பண்ணி தருவோம்.
பண்ணி கொடுக்குறீங்க. முயல் நீங்கள் எவ்வளோ முயல் கேட்டாலும் கொடுப்பீங்க இல்லைங்களா?
கண்டி கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
கொடுக்கலாம். என்னென்ன ப்ரீட் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் காட்டிடுங்க அப்படியே ஓரலாக.
வாங்க.
ஆ இது என்னங்க இது க பிளாக் கலரில் இது குட்டி இருக்கு இல்லைங்களா?
இது டச் ப்ரீடுங்க, டச்சு.
டச்சு தான். இது குட்டி போட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
எத்தனை குட்டி போட்டிருக்குங்க?
இது குட்டி போட்டு இப்போ ஒரு பதினாலு நாள் ஆச்சுங்க.
பதினாலு நாள்.
ஆமாங்க.
ம்
பன்னெண்டு நாள், பத்து நாள், பன்னெண்டு நாளில் உங்களுக்கு கண்ணு முழிச்சிரும்.
ம் ம்.
அதுக்கு மேலே உங்களுக்கு
ஓ, பத்து நாள் கண்ணு முழிக்காம தான் இருக்கும்.
ஆமாம் கண்ணு முழிக்காது, கண்ணு முழிக்காது.
ஆ ஆ ஆ ஆ. இதுலேயே கலர் நிறைய கலர் இருக்குது.
ஆமாங்க. இது வந்து
ப்ரீடிங்க்கெலாம் எப்படிங்கண்ணா? இப்போ சின்ன மானு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சின்னமான், இது சின்னமான். ஆ நல்லாயிருக்கும்.
ம். சின்ன மான். ம். நீங்கள் பேர் வச்சுருக்கீங்களா இல்லை ப்ரீடு பேர்?
இல்லை இல்லை, இது ப்ரீடு பேராக அதுதாங்க. ஆமாம்.
ம். இது எப்படி கிராஸ் பண்ணி விடுவீங்களா? ஒரே ப்ரீடுக்குள்ளே தான் விடுவீங்களா அப்படிங்க?
அப்படி இல்லைங்க. இதில் வந்து நமக்கு மேல் எந்த மாதிரி இருக்குது நம்மகிட்ட இருக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்டிங் பண்ணிக்குவோம்.
ம் ம்.
இதில் தான் ஒயிட்டில் தான் பண்ணணுன்றது கட்டாயம் கிடையாது.
அது கிராஸ் ப்ரீட் கிராஸ் ப்ரீடு எப்படி வேணாலும் ஆகிக்கும் இல்லைங்களா?
எதில் வேணாலும் நம்ம மேட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கூண்டு மாதிரி உள்ள குட்டி போடுறதுக்கு தனியாக செட் பண்ணிடுங்க.
ஆமாம். இது வந்து யார்கிட்டையுமே இந்த மாதிரி கூண்டு கிடையாது.
ஆ ஆ.
நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்குது. இதில் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
அது போய் பால் கொடுத்த நேரம் போக மிச்ச நேரம்.
ஆமாம். அதுக்கு டோர் தனியாக டோர் இருக்குங்க.
ம் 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 ம்.
பால் கொடுக்குற நேரம் மட்டும் திறந்து விட்ருவோம், மற்றபடி இதை அடைச்சி விட்ருவோம்.
குட்டிகள் தனியாக இருக்கும்.
குட்டி வந்து தனியாக இருக்கும்.
ம்
இது திறந்து விட்டோம்னா உள்ளே போய் பால் கொடுத்துக்குங்க. ஒரு நேரம் தான் பால் கொடுக்கும், ஒரு முயலும் ரெண்டு நேரம் பால் கொடுக்கும்.
ம் ம் ம். ரெண்டு நேரம் பால் கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ ஆண் முயலும் பெண் முயலும் குட்டி போட்டதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்படியா?
சினையானதுமே பிரிச்சிடணும் உங்களுக்கு. ஆமாம், சரி, சினையானதுமே பிரிச்சிடணும், ஒன்றா இருக்கக்கூடாது.
சினையானது பிரச்சனை. ஆ ஆ
அது இல்லாமல் இது ஒன்றாவே வச்சுருந்தோம்னா குட்டிகளை எங்கிட்ட எங்கிட்டு ஓடும்போது குட்டிகளை மிதித்து கொண்டு ஓடும்.
ஆ. ம்.
குட்டி போட்டு அடுத்து திரும்ப பத்தாவது நிமிஷமே திரும்ப சினையாயிரும்.
அது வேறையா?
ஆமாங்க. குட்டி போட்டு அடுத்து பத்தாவது நிமிஷமே முயல் சினையாக்கி விட்டுரும். அப்போ அந்த முதல்ல போட்ட குட்டிகளை கவனிக்காது முடி.
சரி. ம் ம் ம்
அதுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் விடணும். அதனால ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் அதுக்கு ரெஸ்ட் விட்டுரும்.
ம் ம் ம்
அதுக்கு பால் கொடுக்குறதுக்கு அதுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டிகளை பிரித்து ஒரு மூணு நாள் டிவார்மிங்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரத்தில் நம்ம திரும்ப மேட் பண்ணுவோம்.
ம்.
இது நம்ம கலப்பினத்தில் வர முயல்.
ம்.
கலர் நிறையா இருக்கும். அதில் மூணு நாலு கலர் கலந்துருக்கும்.
இது வந்து மூணு கிலோ வருங்களா?
ஆ, அது மூணு கிலோ இருக்குங்க.
ம். அந்த முதுகெலும்பு வந்து அதுக்கு சாஃப்டாக இருக்கும். கீழே விழுந்துச்சுன்னா உடஞ்சிரும் இல்லைங்களா?
ஆமாங்க. மு ஆமாம், முதுகு கால் உடஞ்சிரும்.
ம் ம்
இது வந்து பிராய்லர் கோழி மாதிரி தான். அந்த காட்டு முயல் மாதிரி ஸ்ட்ராங் இருக்காது.
ம். காட்டு முயல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து நாட்டுக்கோழி மாதிரி, இது வந்து பிராய்லர் கோழி மாதிரி.
ம் ம்.
இது டச் ப்ரீடு.
ஆனால் அந்த மீட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இது மீட் நல்லாயிருக்கும்.
நல்லா மான் கறி மான் கறி மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ம்.
இது வந்து இங்கிலீஷ் பாட்டரு.
இங்கிலீஷ் பாட்டு. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்.
இந்த சொறி நோவு வந்து காதுலேருந்து இந்த பொறி பொறியாக வருங்க.
சரிங்க.
இது வந்தால் மட்டும் நம்ம இன்ஜெக்ஷன் போடணும்.
ம்
ஐவர் மேட்டின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குதுங்க.
ம் ம்.
அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா உங்களுக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
இப்போ யாராவது முயல் பண்ண வச்சுருக்காங்க, ஏதாவது இந்த மாதிரி டிசீஸ் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு டவுட்டு கேட்டால் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லலாங்க.
ம்.
இது வந்து நம்மக்கிட்ட ப்ரீட் பண்ணது இங்கிலீஷ் பாட்டர்லேயே அங்கோரா டைப்பு.
இது ம். இது கொஞ்சம் நல்லா
ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் நான் ஃபேன்சியாக இருக்குது. மேல் அடுத்து நம்ம ப்ரீடிங்க்கு வேண்டி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
ஃபேன்சியாக இருக்கும். இது மேல் இல்லைங்களா?
இது மேலு.
ம் ம். இப்போ பர்டிகுலராக எனக்கு இந்த ப்ரீடு தான் வேணும்னு கேட்டால் நீங்கள் குட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுங்களா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம். இது வந்து டே டேன் சொல்லுவாங்க.
ஆ.
டேன்லேயே டச்சு டேனு, காப்பி கலரில் இருக்கும்.
ம் ம்.
அங்கோரா அதுலேயே முடி அதிகமாக வர்றது தான்.
அங்கோரா. ஆ. முயல் ரத்தம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
அந்த முயல் ரத்தத்தை வந்து இந்த தலைக்கு ஹேர் ஆயில் மாதிரி இது பண்ணுறாங்களே, அந்த மாதிரி இது நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. ஆமாம், நம்மளும் தயார் பண்ணுறோம். ம், பண்ணி தரோங்க.
அது எப்படிங்க?
அது உங்களுக்கு மார்க்கெட்டு வந்து என்ன மார்க்கெட்டு என்ன ரேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூலிகையெல்லாம் போட்டு ரேட்டு வந்து கன்ஃபார்ம் நிரந்தரம் கிடையாது.
ம்
ரேட்டு வந்து முன்ன பின்ன மாறும்.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்க.
அதுவும் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ, பண்ணித்தரோம் பண்ணித்தரோம்.
யாரும் கேட்டால் அனுப்பி விடலாங்களா?
கண்டிப்பாக எங்கே வேணாலும் அனுப்பலாம்.
ம்
எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குது. நிறையா போகுதுங்க, நல்லா வாங்கிட்டு போகிறாங்க.
அது அதனால் என்ன பயன்கள்?
பொடுகு, பேனு, இளநரை, புழுவெட்டு, இந்த மாதிரி பிரச்சனை, தலைமுடி பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே போகலாம்.
ம்
தலை குளிர்ச்சி எல்லாத்துக்குமே அது நல்லா மருந்தாக இருக்குதுங்க.
ம். என்ன பிராண்ட் நேமில் போட்டிருக்கீங்க?
இது நம்ம மதின்னு போட்டு
ம்.
ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
அது நம்ம மகளிர் குழுவில் இருக்கிறனால அம்மா வந்து ம- மகளிர் குழுவில் இருக்காங்க.
ம். சரிங்க.
அவங்க வந்து இந்த மதின்ற பேரில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முயல் வளர்ப்பை பற்றியும் அதில் உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை பற்றி அண்ணன் நமக்கு டீட்டெயிலாக சொன்னார். அண்ணனோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முயல் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.